நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வீடியோ பதிவு என்னத்தை பற்றி உங்களோடு பேச போகிறது என்று சொன்னால், தளபதி விஜயின் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி நடந்த அந்த கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்திலே 41 பேர் பலியாகி இருந்தார்கள். இதனோடு சம்பந்தப்பட்ட வழக்கு பல்வேறு நீதிமன்றங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் இது தொடர்பிலான வழக்கு நீதிபதிகளின் கண்முன்னே கொண்டு வரப்பட்டு மூன்று தரப்பிலும் பல்வேறுபட்ட வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. டிவிகே தரப்பு, பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பிலே, அதே போல் தமிழ்நாடு அரசு சார்பில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன என்பது பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். Welcome to JC CenteR. நான் ஜெயா. வாங்க வீடியோக்குள்ள போய் ஒன்றொன்றாக தெளிவாக பார்க்கலாம். அந்த வாதங்களை பார்க்கிறதுக்கு முதல்ல நண்பர்களே ஒரு முக்கியமான செய்தியை நினைவுபடுத்த வேண்டும். இந்த கரூர் சம்பவம் தொடர்புல சென்னையில இருக்க உயர் நீதிமன்றம் இந்த சம்பவம் தொடர்பிலே விசாரணைகளை மேற்கொள்வதற்காக தாமாகவே முன்வந்து ஒரு SIT, special investigation team என்று சொல்லி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை செய்வதற்கு என்று சொல்லி நியமித்திருந்தது. இந்த விசாரணை குழு மீது நம்பிக்கை இல்லாத தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அதே போல பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே ஒரு சிறப்பு வழக்கறிஞர் குழு, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள் உச்ச நீதிமன்றத்தில். இந்த வழக்கு தான் இப்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கிறது நேற்றைய தினம். இந்த வழக்கு விசாரணைகள்ல மூன்று தரப்புகளும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இதுல நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் இருந்து ஆரம்பிக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர்கள் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை பொதுவாக முன்வைக்கிறார்கள். ஒன்று, பாதிக்கப்பட்ட மக்கள் சிபிஐயினுடைய விசாரணையை தான் கோரி நிற்கிறார்கள். தமிழ்நாடு அரசு நியமித்திருக்கக்கூடிய அந்த விசாரணை குழுவினுடைய விசாரணையின் மீது நம்பிக்கை இல்லை என்ற அடிப்படையிலே வழக்கறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அதே போல அந்த கூட்ட நெரிசல்ல காவல்துறையினுடைய பங்கு எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். இப்ப வாங்க அந்த ரெண்டு முக்கிய நபர்களையும் பார்க்கலாம். ஒருவர் தன்னுடைய மகனை இழந்திருந்தார். மகனை இழந்திருந்த சோகத்தோடும் அந்த வலியோடும் நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்த அந்த தந்தையின் சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர் என்ன சொன்னார் என்று சொன்னால், பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரல் ஒடுக்கப்பட்டுள்ளது, நசுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பிலே சென்னை உயர் நீதிமன்றம், தமிழ்நாடு அரசு ஒரு குழு, பிஜேபி சார்பில் இன்னொரு குழு, இப்படி இந்த விசாரணைகள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக விசாரணைகள் குழப்பி அடிக்கப்பட்டு ஒரு நீதியான ஒரு நேர்மையான முடிவை நோக்கி இந்த விசாரணைகள் செல்ல வாய்ப்பில்லை. ஆகவே ஒரு குழு, ஒரு மையப்படுத்தப்பட்ட குழுவானது தனித்து விசாரணைகளை நேர்மையாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மகனை இழந்த தந்தையின் சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர் முன்வைத்திருந்தார். இன்னும் ஒருவர், இவர் தன்னுடைய தங்கையையும் அந்த கூட்ட நெரிசலிலே இழந்திருந்தார். அதைவிட சோகம் என்னவென்று சொன்னால், தனக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிற பெண்ணையும் அந்த கூட்ட நெரிசலிலே இழந்து தவிக்கிறார். இவர் ஒரு எஸ் பாஸ்கர். இவர் சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், போலீசார், அங்கே வந்திருந்த போலீசார் காரணம் இல்லாமல் லத்தி அடி பிரயோகத்தை மேற்கொண்டார்கள். நம்பர் பிளேட் இல்லாத ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்ட ஆம்புலன்ஸ் வண்டிகள் இங்கும் அங்கும் ஓடித்திருந்தன. அதே போல இந்த கூட்டத்துக்குள்ள விசமிகள் அல்லது குழப்பவாதிகள் உள்ளே இறங்கிவிட்டார்கள். அவர்கள்தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம். இவ்வாறான சில சமூக விரோத செயற்பாடுகளால தான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என்ற மாதிரி அந்த எஸ் பாஸ்கர் சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர் தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார். இப்ப நாங்கள் தமிழ்நாடு அரசு சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர்கள் என்ன வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் சிபிஐ விசாரணையை முற்றாக நிராகரிக்கிறார்கள். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். இதற்கு முதல் தமிழ்நாடு சார்பில் ஏராளமான வழக்குகள் சிபிஐயினுடைய கவனத்தை கொண்டு வரப்பட்டு சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் எல்லா கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு நிராகரித்து தான் வந்தது. ஆனாலும் தமிழ்நாடு அரசினுடைய நிராகரிப்பையும் தாண்டி பல விசாரணைகள் சிபிஐனாலே மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளியே கொண்டு வரப்பட்டன. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அல்லது இந்த சம்பவம் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கினையும் தமிழ்நாடு அரசு ஏன் நிராகரிக்கிறது, அதாவது சிபிஐ விசாரணையை ஏன் வேண்டாம் என்று சொல்கிறது என்று சொல்லி யாருக்குமே தெரியல. பார்க்கலாம் போக போக என்ன நடக்கும் என்று சொல்லி. இவர்கள் இந்த சிபிஐ விசாரணையை நிராகரிப்பதற்கு சொல்ற காரணம் என்னென்றால், சென்னை உயர் நீதிமன்றம் நியமித்திருக்கிற அந்த SIT டீமிலே வேலை செய்கின்றவர் சிபிஐ அதிகாரி. அவர் சிபிஐயில் இருக்கும்போது திறம்பட தன்னுடைய வேலையை செய்தார், ஒரு நேர்மையான அதிகாரி. எனவே அவருடைய தலைமையிலே நடக்கிற இந்த விசாரணை போதுமானது, சிபிஐக்கு இதை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை என்ற மாதிரி அவர் தமிழக அரசு சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார். இதை விட இன்னும் சில விஷயங்களை சொல்றார். இந்த சம்பவம் தொடர்பிலே தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள் நேரிலே களத்திலே இருந்தவர்கள், அவர்களுக்கு கள அனுபவம் இருக்கிறது, நடந்த சம்பவங்களை களத்திலிருந்தே பார்த்திருக்கிறார்கள். எனவே அவர்களினுடைய குழு ஒரு விசாரணைகளை மேற்கொள்கிற போது இது இலகுவாக அமையும். சிபிஐ என்பது இந்த நிலைமைகளோடு நேரடியாக சம்பந்தப்படாது. ஆகவே அவர்கள் மேற்கொள்கிற விசாரணைகள் என்பது தாமதிக்கப்படலாம் அல்லது அது நேர்மையாக நியாயமாக முன்னெடுக்கப்படுவதற்கும் சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே நேரடியாக களத்தில் நின்றவர்கள் மேற்கொள்கின்ற விசாரணை என்பது நீதியானதாக இருக்கும். ஆகவே சிபிஐ தேவையில்லை என்ற மாதிரி இன்னொரு வாதத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். இதைவிட எல்லா வழக்குகளையும் எல்லா விஷயங்களையும் சிபிஐக்கு மாற்றும் போது சிபிஐல நிறைய வழக்குகள் குவிய போகுது. சிபிஐல நிறைய வழக்குகள் குவிகின்ற போது அவர்களுடைய வழக்கு விசாரணைகள் தாமதமாகும், வினைத்திறனும் குறைவடையும். ஆகவே எல்லா வழக்குகளையும் இப்படி சிபிஐக்கே மாற்றிக் கொண்டிருந்தால் அது பொருத்தமற்ற செயற்பாடு என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். இதைவிட இப்ப கூறுற இந்த கருத்து தான் மிக மிக முக்கியமானது.
நாட்டிலே நடக்கிற ஆட்சி என்பது ஒரு கூட்டாட்சி. இப்படியான ஒரு கூட்டாட்சி நடக்கிற ஒரு நாட்டிலே மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு சிபிஐ விசாரணை கோருவது என்பது கூட்டாட்சிக்கு விடுக்கப்படுகிற ஒரு சவால் அல்லது கூட்டாட்சிக்கு எதிரான ஒரு செயற்பாடு என்ற விஷயத்தை முன்வச்சதோட சிபிஐ விசாரணை எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே அதை விசாரித்துக் கொள்றோம், நாங்களே நீதியை நிலைநாட்டிக் கொள்கிறோம் என்று சொல்லி தமிழ்நாடு அரசின் சார்பிலே முன்னிலையாகிய வழக்கறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். டிவிகே தரப்பிலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலே ஆஜராகிய வழக்கறிஞர்கள் என்ன சொல்றார்கள் என்று சொன்னால், இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி என்றதை நாங்கள் நிராகரிக்கவே முடியாது. ஆகவே இதை நாங்கள் திட்டமிட்ட சதியாகத்தான் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி வாதிட்டதோட, உயர் நீதிமன்றம் எங்கள் தரப்பு வாதத்தை கேட்காமலேயே தீர்ப்புகளை சொன்னதாகவும் தங்களை விமர்சித்ததாகவும் கூறுகிறார்கள். அதே வேளையில் தளபதி விஜய்க்கு தலைமை பண்பில்லை, அவர் அந்த சம்பவத்திலிருந்து ஓடி தப்பிவிட்டார், டிவிகே தரப்பில் யாருமே அங்கே இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களை சென்று பார்க்க இல்லை, இப்படி சமூக வலைத்தளங்களிலே அல்லது ஊடகங்களிலே பரப்பப்படுகிற அவ்வளவு விஷயங்களையும் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி தன்னுடைய கருத்தாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய சொந்த கருத்துக்களை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தையும் அதனுடைய தலைவர் தளபதி விஜயையும் விமர்சித்தது தப்பு, இது தவறான ஒரு செயற்பாடு, ஆகவே இந்த கருத்துக்களை நீக்க வேண்டும். எங்களுடைய விவாதத்தை கேட்காமல் எப்படி நீதிபதி தன்னுடைய கருத்துக்களை அல்லது தன்னுடைய தீர்ப்புகளை சொல்ல முடியும்? ஆகவே இது தொடர்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எனவே இந்த கருத்துக்களை நீக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய வாதத்தை முன்வைத்தார்கள். இதைவிட எங்களுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் சார்ந்து முன்னெடுக்கப்படுகிற விசாரணைகள் மீது நம்பிக்கை இல்லை, ஆகவே உச்ச நீதிமன்றம் தலையிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி டிவிகே தரப்பில் ஆஜராகிய வழக்கறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இவைதான் நண்பர்களே நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணையிலே முன்வைக்கப்பட்ட முக்கியமான வாத பிரதிவாதங்கள். இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் விரைவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.